ஸ்ரீ கிருஷ்ணவேணி ஏஜென்சி பட்டாசு கடை. இந்த கடை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா திருத்தங்கல் விருதுநகர் மெயின் ரோடு செக் போஸ்ட்டுக்கு பின்புறம். இந்த போர்டு தெரியுது பார்த்தீங்களா? இந்த போர்டுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா கடைக்குள்ளே போகலாம். கடையில் என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்றத இப்போ ஓனர் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம்.
வாங்க.
கிருஷ்ணவேணி பட்டாசு ஏஜென்சிலேருந்து பேசுகிறோம். ஒன்லி நம்மளுக்கு வந்து விஜய் பட்டாசும் மாருதி பட்டாசு, வைகை ஸ்பார்க்லர், வடிவேல் ஃப்ராண்டு இதுதான் நம்ம வச்சு பண்ணுறோம். நம்ம எல்லாமே ஃப்ராண்டட் தான். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்கும். ரேட்டும் தப்புலாம் மற்ற இதோட மற்ற கம்பெனியோட நம்ம இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இது வந்து மாருதியில் வந்து 3 பீஸ் போடுறாங்க. 1.25 பைப்பில் த்ரீ பீஸு. இதில் வந்து 6 வெரைட்டிஸ் வரும். இதில் வந்து 6 வெரைட்டிஸ் வரும். இதுவும் புதுசாக வந்த வெரைட்டிஸு, காட் ஷாட்னு சொல்லி. இது பேன்சி வந்து சோட்டா பேன்சி மாதிரி கொஞ்சம் நல்லா டிஃப்ரென்ஸாக இருக்கும். இது வந்து சைரன் நல்லா ஹைட்டாகவும் போகும், நல்லா சவுண்டு, மியூசிக் சவுண்டு வரும். சரிங்களா? இது மேஜிக் சவர். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இது பாம்மாக வெடித்து நோட்டு பண நோட்டாக வெளியே வரும். சரிங்களா? இது வந்து ட்ரை கலர், அஞ்சு கலர் வரும். Red and green, yellow, crackling, white, இந்த மாதிரி வந்து ஒரு 5 இது வரும். கிராக்லிங் பவுண்டன்லேயே, இது பவுண்டன்லேயே கொஞ்சம் நல்ல டிஃப்ரென்ஸாக இருக்கும். இதுக்கு பேர் வந்து லாலிபாப். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம கிராக்லிங் மாதிரி சட சட சடன்னு கொஞ்சம் நல்ல வித்தியாசமாக இருக்கும். நம்ம மத்தாப்பு இருக்கும், கிராக்லிங்காக வரும்.
இது வந்து ஸ்ரீ விஜயில் வந்து மில்லியன் கிராக்லிங் பவுண்டர் நல்லா கிராக்லிங் வந்து கீழே இருந்தால் நல்லா சட சட சடன்னு அடிக்கும். நல்லா வித்தியாசமாக இருக்கும் இந்த பிராண்ட் வந்து. ஸ்ரீ விஜயில் வந்து பீகாக் டால். இது வந்து அப்படியே பவுண்டன் வந்து பீகாக் மாதிரி நல்லா விரிஞ்சு கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இது வந்து விசிலிங் வீல். இந்த சக்கரம் வந்து மியூசிக்கு சவுண்டு போட்டு இது வரும்.
சுற்றுறப்போ மியூசிக்கோட வரும். அதில் எத்தனை பீஸ் சார்?
இதில் வந்து 10 பீஸ்.
10 பீஸ். கீழே சார் அது அந்த கலர், அது என்னது கலர் கலெக்ஷன்?
இது வந்து கலர் கிளாப்ரைட்.
கலெக்ஷனா
ஆமாம், இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 5 பென்சி இருக்கும்.
சோட்டா ஃபேன்சி மாதிரி.
ஆமாம், சோட்டா பென்சி 5 பென்சி. இது 5 வெரைட்டிஸ் கலர்.
அஞ்சுமே அஞ்சு கலர்.
இது வந்து கலர் கோட்டி, கலர் கோட்டி ஃப்ளவர் பட்ஸ்.
அது என்ன பிராண்டு சார்? அதுவும் ஸ்ரீ விஜய்.
இது ஸ்ரீ விஜய்.
ஸ்ரீ விஜய். அது என்ன சார்?
இது வந்து கலர் கோன்.
கோன் பெருசாக இருக்கும்.
ஆமாம், அந்த பவுண்டர்லேயே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக கொஞ்சம் நல்ல கிராக்லிங்கோடு வரும்.
ஆஹா, 2 பீஸு. ஆமாம், 2 பீஸ் தான் சார் போட்டிருக்கு. பாம் ஐட்டம்ல சார்,
இதுக்கு பேர் பிக் சவர். இது வந்து வெடிமணி சட சட சடன்னு கிராக்லிங்கோட நல்லா வரும்.
கிராக்லிங் மாதிரி சட சட
கொஞ்சம் டிஃப்ரென்ஸானது.
டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்.
இது லாலிபாப். இது வந்து 5 வெரைட்டிஸ் இருக்கும்.
Okay.
Red, green, எல்லோ, ஒயிட்டு இந்த மாதிரி.
ஓ ஓகே. அது சோட்டா ஃபேன்சி ஃபவுண்டன்.
இது பவுண்டன். ஆமாம், இது gold, red, red and white, white, silver இப்படின்னு 5 இது பவுண்டன் வெரைட்டிஸ் இருக்கும்.
Okay, வெரைட்டிஸில் இருக்குது.
இது கோல்டன் நைட். இது 2 பீஸ் இருக்கும். சோட்டா பேன்சி. இதில் வந்து 5 கொண்டது ஒரு பண்டல்.
ஒரு பண்டிலாக தான் வாங்கணும்.
ஒரு பண்டல் இருக்கும். ஸ்ரீ விஜய் 2 inch fancy single piece.
okay. அதில் எத்தனை வெரைட்டி சார் இருக்குது?
இதில் ஒரு 6 வெரைட்டிஸ் வரும்.
6 வெரைட்டி இருக்குது.
இது வந்து ஸ்ரீ விஜய் 3.5 ஃபேன்சி.
3 6 வெரைட்டி.
இதில் ஒரு 6 வெரைட்டிஸ் வரும்.
மாருதி இது 2 பீஸு 2.5 பென்சி.
2.5 ஃபேன்சியா சார்? ஆனால் பைப்பு பெருசாக இருக்குது.
ஆமாம், இது வந்து டிம்டம்.
அது என்ன சார் அது? அது என்ன?
இது சிட்டு புட்டுன்னுவாங்க.
Okay okay.
ஆமாம், வெடிமணி. இது ஒரு ஃப்ளவர்ஸ் நல்லாயிருக்கும். சரிங்களா? இது 12 ஷாட்டு கிராக்லிங்.
அது ஸ்ரீ விஜய்.
ஆமாம், கீழே இருந்து கிராக்லிங் நல்லா சவுண்டோட கொஞ்சம் நல்ல பெருசாக இருக்கும்.
சட சடன்னு போய்
இது வந்து மல்டி கலர் மாஸ்க் வார்.
war mask war
ஆமாம், இது வந்து கொஞ்சம் multi colour
multi colour with crackling.
Crackling. இது வந்து மாருதியில் 4 இன்ச்சு ஃபேனிஷ்.
டெஸ்லா. அது ரெண்டு வெரைட்டியா சார்?
இதில் 2 வெரைட்டிஸ் வரும்.
ரெண்டு வெரைட்டி இருக்கு. இதெல்லாம் 3.5 இன்ச்சா சார்? 4 இன்ச்சுங்களா?
3 இன்ச்சு 3 இன்ச்சு.
3 inch. Star star 4.
ஆமாம், இது Maruti company 3 inch. இதில் ஒரு 6 வெரைட்டிஸ் வரும்.
Okay. Golden Jaguar brown.
ஆமாம், 6 8 varieties வரும் இதில்.
Okay okay.
இது 12 shot Sri Vijay multi colour plus crackling.
Crackling. Okay.
இது ஸ்ரீ விஜய் 25 shot
Whistle shot.
red and green whistle sound.
Okay okay.
இது வந்து ஸ்ரீ விஜய் 20 shot
Multi colour shot.
Multi colours.
Okay.
இது மாருதி 30 shot.
30 shot. Okay. பக்கத்தில் சார்
இது மாருதி 120 ஷாட்டு
120. அது பக்கத்தில் 240.
240 ஸ்ரீ விஜய்.
ஓகே.
போட்டிங்களா?
ஸ்பார்க்லர்
விஜய் 30 ஷாட்டு. இது ஸ்ரீ விஜய் 30 ஷாட்டு கிராக்லிங். இது லாங் சைஸ் 30 ஷாட்டில். இது 120 ஷாட்டு. இது மாருதியில் 25 ஷாட்டு கிராக்லிங்.
25உமே கிராக்லிங்கா சார்?
25 கிராக்லிங்
அது என்ஜாய்
எல்லாம் சேர்ந்ததான், அது double வரும்.
எல்லாம் தான். Okay okay ஓகே.
இது
டிஜிட்டல் பாம்ஸ் இருக்கிறதுலே பெருசாக தான் இல்லை சார்?
டிஜிட்டல் ஃபார்மும் பெரிய பாம்.
எத்தனை பிளே சார் அது?
இது வந்து 12 ஃப்ளே வரும்.
12 பிளே.
இதுக்கு அடுத்தது வந்து 10 ஃப்ளே வந்து அக்னி பாம்.
அக்னி பாம். அது டைனோசர் மேலே டைனோசர்
இது டி விஜய்,
ஸ்ரீ விஜய். அதுவும் பாம் ஐட்டம் தானே?
அது பாம் ஐட்டம் தான், நல்லா இருக்கும் டீஸு.
பாம். ம்.
இது பேர் வந்து படா பீகாக்.
ஓகே, ஸ்ரீ விஜய்.
ஆமாம், இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ரெட் அண்ட் கிரீன் எல்லோ கலராக மயில் மாதிரி விரிஞ்சு வரும்.
ஓ, கலராக வரும். 5 ஃபெதர்.
டைமிங் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது நயகரா பால்ஸ் பாண்டியன்.
பாண்டியன்.
அது அப்படியே தென்னை மர கீத்து மாதிரி நல்லா மேலே இருந்து நல்லா ஹைட்டாக இருந்து நல்லா டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
கீழே விழும்.
இது ஸ்டார்டம் பாண்டியன். இது வந்து crackling, full crackling. Bheema mega peacock
Okay
Pandian white house. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பூராமே வெடிமணி, கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக நல்லா இருக்கும்.
ஓகே.
சவுண்டு பார்க்கவும் நல்லா கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கும்.
ஆஹா.
இது சிவகாசி பென்சில், நல்லா டைமிங் நல்லாயிருக்கும், with full crackling, 2 piece.
அதில் எத்தனை பீஸ் சார் இருக்கும்? 2 piece. மேலே அது என்ன சார், டக்கு மாதிரி?
இந்த ஒரு நிமிஷம். இதுக்கு பேர் வந்து வடிவேல் வந்து ஃபயர் எக்.
ஓகே. ஆ.
இது வந்து நல்லா சவுண்டு வந்து பின்னாடி எக்கு பலூன் வந்து முட்டை மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கும்.
அப்புறம் பலூன் மாதிரி.
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது நல்லா மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும்.
ம்.
இது வந்து குஷி, இந்த ஓலை வெடின்னுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஓலையில் செய்வாங்க.
ஆமாம், இது வந்து வெடித்து அப்படியே கலராக பேப்பராக வரும்.
Okay okay.
இது வந்து புதுசாக அந்த முன்ன வந்து ஓலை வெடியில் வந்து வெறும் பவுட்ரு வச்சு வெடித்தா செதறும்.
டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்.
இது வந்து கலர் பேப்பராக வரும்.
ஆ. ஓகே.
இது வந்து டின், 4 இன்ச்சு டின்.
ம்.
இது வந்து ஒரு 6 வெரைட்டிஸ் வரும். Crackling, red, green, yellow with வந்து red and green, இந்த மாதிரி வந்து 6 வெரைட்டிஸ் வரும்.
Red and green.
இதில் நல்லாயிருக்கும்.
சரி.
இது வந்து ரேட்டும் கம்மி தான்.
ம்.
இது பாப் ஸ்டார் ஃபுல்லாக கிராக்லிங், இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். அது பக்கத்தில் சார்?
இந்த வாரம் இது ஒண்டர் பாப்ஸ்,
ஓகே.
கீழே இருந்து கிராக்லிங்காக போகும், சல் சல் சல்னு கிராக்லிங்காக போகும், நல்லாயிருக்கும்.
சரி சரி.
இதுவும் fountain item, full crackling with colour, நல்லாயிருக்கும் இது.
ம். ஓ, கலரோட வரும்.
டைமிங் நல்லாயிருக்கும்.
எத்தனை பீஸ் சார் அது?
3 பீஸ்.
3 பீஸ்.
இது பெஸ்டால் பைஜி. இது வந்து துபாய் கண்ம. இது வந்து நம்ம இது பண்ணிங்கன்னா இதில் வந்து கிராக்லிங் ஃபயர் ஆகும்.
கிராக்கிள் ஃபயர் ஆகும். ஓகே.
இது கொஞ்சம் நல்லா சிறு குழந்தைகளை வந்து வாங்கி நல்லா நல்லா விரும்புகிறாங்க.
விரும்பி வெடிப்பாங்க.
இது வாங்க
உள்ள 2 பீஸ் இல்லை சார்?
ஒரே பீஸ், டைமிங் நல்லாயிருக்கும்.
ஒரே பீஸ். ஓகே.
இது மாருதி மிஸ்டர் பென்.
ம்.
இது வந்து 3 பீஸ். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
சோட்டா சோட்டா fancy.
சோட்டா பென்ஸ் மாதிரி கொஞ்சம் நல்லா டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
Okay
இது மாருதி 5 piece ஆஃப்னு சொல்லி புதுசாக ஒரு வெரைட்டிஸ் போடுறாங்க.
okay.
இதில் 5 colour வரும்.
5 piece.
இது ஜம்போ. இது ஒரு பவுண்டன்.
ஓகே
இது என்னன்னு கேட்டிங்கன்னா டைமிங்கும் நல்லாயிருக்கும். கலர் வந்து ஒரு 6 வெரைட்டிஸில் வரும். ரெட்டு, க்ரீனு, எல்லோன்ற மாதிரி timing நல்லாயிருக்கும்.
okay okay.
இது ஸ்ரீ விஜய் ஒயிட் ஹவுஸ் ஃபுல்லாக கிராக்லிங் ஃபவுண்டன்.
Counter
இது வந்து ஸ்பின்னர் சக்கரம் அசோகா. இது நல்லா ஜம்பிங் பண்ணி நல்லா சக்கரம் வந்து நல்லா டிஃப்ரென்ஸாக டைமிங் இருக்கும்.
டைமிங்கோட.
நல்ல ஒரு ரன்னிங் நல்லாயிருக்கும். இது வந்து டீலக்ஸ்.
ஓகே
இது வந்து பிக்கு. இது பெசல். இது கலர் ராக்கெட். ராக்கெட் வந்து கலர் மேலே போய் ரெட் அண்ட் கிரீன் கலர் இது வரும். என்ன கிழமை விசிலிங் ராக்கெட்டு ஸ்ரீ விஜய். கீழே இருந்து சவுண்டோட போகும் இந்த ராக்கெட்.
ஓகே. உள்ள எத்தனை piece sir?
5 piece.
5 piece.
Sorry, 10 piece.
10 piece.
Rocket bomb Sri Vijay.
100 ஷாட் நல்லா மல்டி கலர் கிராக்லிங் வரும். இது மான் பிராண்டு 120 ஷாட்டு.
பட்ஜெட்டுக்கு இது கம்மியாக இருக்கும்.
இது வந்து சில பேர் கொஞ்சம் கம்மியாக இது கொடுங்கன்னுவாங்க, ஆனால் குவாலிட்டியாக இருக்கும், ரேட்டும் கொஞ்சம் ஒர்த்தபுளாக இருக்கும்.
அந்த அந்த
இது வந்து மண் கலையம் சட்டி புஷ்வானம்.
குடியா ஃப்ளவர் கட்.
இது வந்து கொஞ்சம் நல்லா டைமிங் நல்லாயிருக்கும், நல்லா கிராக்லிங் வித் கலரு நல்லாயிருக்கும்.
ம் ம்
இது வந்து புதுசாக வரட்டி வந்தது, இது நல்லா போய்கிட்டு இருக்குது.
சரி.
ஸ்ரீ விஜய் லூனிக் ராக்கெட்டு நல்லா ஹைட்டாகவும் போகும், நல்லா இதாக இருக்கும். இது வந்து கீழே வந்து கிராக்லிங் போய் மேலே வந்து கலர் வரும் ஸ்ரீ விஜயில்.
ஓகே.
இது வந்து 120 ஷாட்டு.
120. கிருஷ்ணவேணி ஏஜென்சி பட்டாசு கடையில் என்னென்ன கிராக்கர்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது அப்படின்றத ஓனர் வந்து நமக்கு ஒன் பை ஒன்னாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார்.
ஸ்ரீ விஜய் பிக் சவர்
இப்போ கிருஷ்ணவேணி கிராக்கர்ஸில் இருக்கிற ஒரு சில பட்டாசுகளுடைய டெஸ்டிங் வீடியோஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த டெஸ்டிங்ஸை பார்த்தாலே தெரியும் இந்த கிராக்கர்ஸுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஜம்போ, இது ஒரு சவரு.
கிருஷ்ணவேணி ஏஜென்சி கிராக்கர்ஸில் வந்து நீங்கள் கிராக்கர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிருஷ்ணவேணி ஏஜென்சி பட்டாசு கடையுடைய contact detail, contact number, location, price list எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. விஜய் பிராண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ஷாப்பில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதோட மாருதி பிராண்டும் பண்ணுறாங்க. மோரோவர் எல்லாமே வந்து இங்கே இருக்கிற கிராக்கர்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து பிராண்டட் கலெக்ஷன்ஸாக தான் வந்து இருக்குது. இந்த ஷாப் டூர் பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது டின் சவர்
அது என்ன பிராண்ட் சார்?
ஸ்டார்வெல்.
ஸ்டார்.
இது டின் சவர். ஏ பாலா, ஒரு வேலைக்கு எதுத்த உள்ள ஓடுன்னு தெரியல. அது எடு சாட்டை டக்கு டக்குன்னு எடுத்து கொடுப்பியா நீ?
மயில் கத்து.
அந்த
ஆ சூப்பர். ரொம்ப பெருசாக வந்துச்சு.
ம்
அது வெடிஞ்ச கலர் வருதா சார்? வெடிஞ்ச கலர் வருதா என்ன?
இல்லை இல்லை, அது பலூனு, அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
இல்லை. ஆ,
நட்டு சூப்பராக இருக்கு.
சூப்பர்.
ஷூட்டிங் எடுப்பான். ஷியூ போன கேமரா எடு, என்னத்தான் எடுக்கிறேன்னு உனக்கு என்ன பண்ணுவோம்.
ரொம்ப அகலம். எதோடது?
பாண்டியன்.
பாண்டியன். நல்லா இருக்கு. அது என்ன ஐட்டம் சார்?
இது இது ஒண்டர் பாப்பு.
பாலாஜியுடைய? ஓகே.
இது ட்ரீ பாலாஜி பிராண்டு.
சூப்பராக இருக்குது. மேலே போகுமா?
ஆமாம்,
நைட்டில் போடணும்.
இல்லை அந்த சவுண்ட் நல்லாயிருக்கும்.
இல்லை, ஃபங்க்ஷனுமே சூப்பராக தான் இருக்குது.
ம், அடுத்து வேறு எடு. இது ஒரு பவுண்டன் டபுள் கலர் வரும். ஷர்ட்டு
என்ன brand?
T Vijay.
Sri Vijay. Multi colour.
ஆ, நல்லா இருக்குல்ல சார்?
நல்லா இருக்கு.
சரி சரி. இது மேஜிக் சேவை. இது வெடித்து பணமாக கொட்டும்.
வெடிச்சு மணி வரும்.
ம், அடுத்து அடுத்து எடு. அங்கே இருக்கான்னு பாரு, வேறு இருக்கான்னு பாரு. இந்த பென்சில் எடு.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு மேலே இருக்கு.
அருமையாக இருக்குது.
ஆமாம்.
சிவகாசி பென்சில். போங்க போங்க. நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லாயிருக்கு. அது.
இது குல்பி பாண்டியன்.